கருங்காலி கப் சாம்பிராணி அப்படின்னு பண்றோம்.
கருங்காலி மணி தான் கேள்விப்பட்டுக்கிறேன். இது என்ன கருங்காலி கப் சாம்பிராணி காமிக்கிறேன்.
ஆமாண்ணே, இப்போ வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்க, கருங்காலி வந்து மாலை போடுறாங்க, ஒன்று பேண்டு போடுறாங்க.
ஆ,
அது எதுக்கு போடுறாங்க?
அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரணும் அப்படி இப்படிங்கிறதுக்கோசரமா.
பாசிட்டிவ் வந்து நம்ம உடம்புல இருக்கப்ப அந்த பாசிட்டிவ், அதுவே வந்து நம்ம சுவாசிக்கிறப்ப, நம்ம வீட்டில் நம்ம சுத்தி இருக்கிறப்ப நம்மளோட பாசிட்டிவிட்டி வந்து இன்னும் அதிகமா இருக்கும்.
ஆ ம் ம்
அதனால வந்து நாங்க கருங்காலி கப் சாம்பிராணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு,
ம் ஸ்மெல்லு நல்லா இருக்கு, பார்த்தாவே தெரியுது.
ஆமா, இது வந்து ஏத்தி வச்சா போதும், நல்ல ஒரு பாசிட்டிவ் இன்டென்ட் வந்து கொடுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
இதுலயே வந்து கருங்காலிலே வந்து நம்ம வித்தியாசமா உங்களுக்கு கூட பண்ணி கொடுக்கலாம்.
வித்தியாசமா பண்ணி கொடுக்கலாம்.
இது வந்து ஆமாண்ணே, நம்ம இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கருங்காலி கப் சாம்பிராணி காமிச்சோம்லண்ணே, அது வந்து துபாயில கேட்டாங்க நம்மகிட்ட ஒரு கஸ்டமரு.
இது என்னண்ணா எக்ஸ்போர்ட்டாண்ணா? ஆ ஆ ஆமாம்மா. ஆ ஆ
அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமா அது வந்து அனுப்புறோண்ணே.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டு. கருங்காலியை வந்து பார்த்தீங்கன்னா மணியை பார்த்துருப்பீங்க, மாலை பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னா துபாய் வரைக்குமே எக்ஸ்போர்ட் ஆகுது இல்லைங்களா?
ஆமாண்ணே,
இது என்னங்க எல்லாம் சிறுதானிய அரிசி மாதிரி இருக்கு, என்னது இது?
இதுதானே மூலிகை கப் சாம்பிராணிக்கு நாங்கள் யூஸ் பண்றது.
மூலிகை கப் சாம்பிராணி.
ஆமா, சொல்லுங்க மக்களுக்கு.
சரி, குவாலிட்டிங்கிறீங்க, சாம்பிள்ஸுக்கு எனக்கு 4-5 கிலோ அனுப்புவீங்களா?
இல்லைண்ணே, சாம்பிள் மட்டும் நாங்கள் கொடுக்கறது இல்லைண்ணே.
ஆ
எதனால கொடுக்கறது இல்லைன்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, அதை நேராக ஃபர்ஸ்ட் நான் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் யாருன்னு நான் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்குவோம்.
ஆ ஆ ஆ
நேராக வந்தால் தான் ஃபோனில் பார்த்து பேசுறதோட ஒரு நேராக வந்து பார்த்துட்டு பொருள் பார்க்கலாம், நம்ம கம்பெனி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம்.
ம் ஆ
வந்து நேராக பார்த்துட்டு என்ன தேவையோ நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டு போங்கண்ணே.
ஃபுல்லாக நம்ம சொல்கிறதோட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, லைவாக வந்து மிக்சிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, அந்த ஃபில் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பேக்கிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உள்ளேயும் ஒரு செக்ஷன் போயிட்டு இருக்குது, அதையும் பார்க்கலாமாண்ணா?
உள்ள இங்கே மிஷின் ஓட்டுறதெல்லாம் அப்படியே பாருங்க.
மிஷினும் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. லைவாக நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களா தெரியும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. ம் ம்
இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி இது சித்தர்கள் சொன்னது, அதை அப்படியே நிறைய பேர் பண்ணாங்க. இப்போ நானும் பண்றேன்.
இது நீங்கள் பண்ணுறீங்க ஓகே, மார்க்கெட்டில் எல்லாம் விற்று நீங்கள் காசாக்குறீங்க, எங்களுக்கு ட்ரைனிங் கிடைக்குமா?
ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ட்ரைனிங் கொடுக்குறீங்க கண்டிப்பாக.
ஆமா
இதெல்லாம் கலக்கிறதுக்கு எல்லாமே ட்ரைனிங் சொல்லி தரீங்க இல்லைங்களா?
ஆமா ஆமா. cup sambrani ஓட்டிட்டு இருக்காங்கண்ணா இப்ப.
cup sambrani ஓட்டிட்டு இருக்கிறாங்க. ஆ
இது வந்து பிளாக் கலர் cup sambrani.
ஆ ஃபுல்லாக இது வந்து ஆட்டோமேட்டிக் மிஷினில் ஓடிட்டு இருக்கு.
ஆமா, இதுல ஒரு நாளைக்கு வந்து 10,000 பீஸ் கப் வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம்ண்ணா.
ஒரு நாளைக்கு 10,000 கப்பு பக்கமா.
ஆமா, இந்த ரெண்டு மிஷின்லயும் 10,000 10,000 பண்ணலாம்.
சேம் அதே மிஷினுங்களா? ஆ
லாஸ்டா இருக்கிற மிஷின்ல எக்ஸ்ட்ரா ஒரு 4,000 பீஸ் வரும், 14,000 பீஸ்.
ஆ 14,000 பீஸ்.
இதுக்கு வந்து ஒரு மிஷினுக்கு 2 லேபர் தேவைப்படும்.
ஆ
அந்த லாஸ்டா இருக்க மிஷினுக்கு ஒரு லேபர் தான் போதும்.
அது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்குங்களா?
அது வந்து கொஞ்சம் ஃபுல்லி ஆட்டோமேட்டடு.
ஆ இது என்னங்க எல்லாம் சிறுதானிய அரிசி மாதிரி இருக்கு, என்னது இது?
இதுதானே மூலிகை கப் சாம்பிராணிக்கு நாங்கள் யூஸ் பண்றது.
மூலிகை கப் சாம்பிராணி.
ஆமா, 7-8 இல்லைன்னா இதில் இன்னும் நிறைய இருக்கு.
என்ன 7-8 வெரைட்டி போட்டிருப்பீங்களுக்கு, என்னென்ன இருக்கா? ஆ
மெயினாக இருக்கிறத நம்ம உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம்.
ஆ எல்லாம் ஒரு கடுகு கிடுக்குலாம் இருக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் என்னது?
ஆமாண்ணே, அது வந்து நாய்க்கடுகு, பைரவ கடுகுன்னு சொல்லுவாங்க, வெண்கடுகு, மருதாணி விதை, நாய் உருவி, வெட்டி வேறு, விலாமிச்ச வேறு, ஓமம், இந்த மாதிரி மூலிகையெல்லாம் போட்டு இதை வந்து சாம்பிராணி வந்து கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இது அவ்வளவும் பாசிட்டிவ் இன்டென்ட்டை கொடுக்கும் நம்ம வீட்டுக்கு. நம்ம வீட்டில் வந்து கந்திருஷ்டி, நெகட்டிவ் வைப்ரேஷன்றாங்கல்ல, அது எதனால நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்றாங்க?
ஆ ம் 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 ம்
ஒரு கெட்ட செயல், கெட்ட எண்ணங்கள் இருக்கிறது தான் நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவாங்க.
ஆ
அதெல்லாம் வந்து போக்குறதுக்குன்னு உண்டான இதுதான் இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி.
ம் ம்
இது சித்தர்கள் சொன்னது, அதை அப்படியே நிறைய பேர் பண்ணாங்க. இப்போ நானும் பண்றேன்.
இது நீங்க பண்றீங்க ஓகே, மார்க்கெட்ல எல்லாம் வித்து நீங்க காசாக்குறீங்க, எங்களுக்கு ட்ரைனிங் கிடைக்குமா?
ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ட்ரைனிங் கொடுக்குறீங்க கண்டிப்பா.
ஆமாம்
இதெல்லாம் கலக்கிறதுக்கு எல்லாமே ட்ரைனிங் சொல்லி தரீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தா ட்ரைனிங் கொடுக்குறீங்க.
ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
எத்தனை டைப்ல நம்ம சாம்பிராணி எல்லாம் தயாரிச்சுட்டு இருக்கிறோம்?
நம்ம கிட்ட ஒரு 20 டைப் இருக்குண்ணே.
20 டைப்பு. இது என்ன அது டைப்பு?
இது வந்து பால் கப் சாம்பிராணி.
பால் கப்பன சாம்பிராணி. வாசம் நல்லா செம்மையா தான் இருக்கு ஃபுல்லாவே. இது என்ன சாம்பிராணினா?
இது வந்து நார்மல் சாம்பிராணிண்ணே.
ஆ, நார்மல் சாம்பிராணி.
இதுலயே வந்து கந்திருஷ்டி இருக்கு, இதுலயே கலர் கலரா இருக்கு.
ஆ ஆ
White, black, brown, orange, lavender, jasmine, rose, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல இருக்கு.
ஆ ம் ம் இது எல்லாமே மார்க்கெட்ல எல்லாம் ஆல்ரெடி வரதுதானா?
ஜவ்வாது, தசாங்கம்.
ஆல்ரெடி வரதுதான். ஜவ்வாது இது மாதிரி பர்ஃப்யூம் யூஸ் பண்றது எல்லாமே ஆல்ரெடி வருதுதான்.
தசாங்கம்.
ஒரு வித்தியாசமா மார்க்கெட்டை பிடிக்கணும்னா நாம எது மாதிரி பண்ணலாம்?
எங்ககிட்ட ஒரு யூனிக் கண்டென்ட் இருக்குண்ணே. அது வந்து கருங்காலி கப் சாம்பிராணி அப்படின்னு பண்றோம்.
என்ன சொல்றீங்க? ஆ, கருங்காலி மணி தான் கேள்விப்பட்டுக்கிறேன். இது என்ன கருங்காலி கப் சாம்பிராணி காமிக்கிறேன்?
ஆமாண்ணே. இப்ப வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்க, கருங்காலி வந்து மாலை போடுறாங்க, ஒண்ணு பேண்ட் போடுறாங்க.
ஆ,
அது எதுக்கு போடுறாங்க?
அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரணும் அப்படி இப்படிங்கிறதுக்கோசரமா.
பாசிட்டிவ் வந்து நம்ம உடம்புல இருக்கப்ப அந்த பாசிட்டிவ் அதுவே வந்து நம்ம சுவாசிக்கிறப்ப, நம்ம வீட்டுல நம்ம சுத்தி இருக்கிறப்ப நம்மளோட பாசிட்டிவிட்டி வந்து இன்னும் அதிகமா இருக்கும்.
ஆ ம் ம் ம்
அதனால வந்து நாங்க கருங்காலி கப் சாம்பிராணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்றோண்ணே.
ம் ஆ, அது காமிக்க முடியுங்களா?
அதை வேணா காட்டுறேன், இதோ காட்டுறேன்.
ம்,
இதுதானே அந்த கருங்காலி கப் சாம்பிராணி.
என்ன சொல்றீங்க? ஒரு வித்தியாசமா இருக்கு, ஸ்மெல்லு நல்லா இருக்கு, பார்த்தாவே தெரியுது.
ஆமா, இது வந்து ஏத்தி வச்சா போதும், நல்ல ஒரு பாசிட்டிவ் இன்டென்ட் வந்து கொடுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
இதுலயே வந்து கருங்காலிலே வந்து நம்ம வித்தியாசமா உங்களுக்கு கூட பண்ணி கொடுக்கலாம்.
வித்தியாசமா பண்ணி கொடுக்கலாம்.
இது வந்து ஸ்பெசிஃபிக்கா யார் பல்கா கேட்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் பண்ணி கொடுக்க முடியும்.
ம் ம்
இதை சில்லறை இதுக்கெல்லாம் வந்து பண்ண முடியாது இது கண்டிப்பா. இது வந்து ப்ரைஸும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் இந்த கப்பு.
ம் சரி. இது ஒரு எக்ஸ்போர்ட் குவாலிட்டி இது மாதிரி கேட்குறீங்க, அதுக்கே நல்லா பண்ணலாம்.
ஆமா, நார்மலா எல்லாரும் பண்றதோட நம்ம வித்தியாசமா இருக்கணும். நம்ம கரெக்டாக பேக்கிங் பண்ணி கொடுக்குறோண்ணே.
ஆ, ஓ, இதெல்லாம் அட்டை பேக்கிங்கு. ஆ
இப்போ அவங்கவுங்க ஜாப் ஒர்க் மாதிரி நாங்கள் ஃபுல்லாக பண்ணுறதே ஒயிட் லேபிள் தான் பண்ணுறோம்.
ஆ ஆ
எங்களுக்குன்னு ஒரு பிராண்டு கிடையாது. நாங்கள் யார் வந்து எங்ககிட்ட பிராண்டு கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு பிராண்ட் வந்து உருவாக்கி கொடுக்குறோம்.
ஆ ம் ம்
அவங்க பேர்ல வந்து என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். cup sambrani
இதில் அந்த பாக்கெட்டில் எத்தனை பீஸ் வருதுங்க?
24 பீஸ் இருக்கும்.
24 பீஸ் வருது. ஆ, இது மாதிரி ஜாப் ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம் ஃபுல்லாக.
ஜாப் ஒர்க் தான் மெயினாக நம்ம பண்ணுறது.
ஆ
யார் எப்படி என்ன பிராண்ட் வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். கப் சாம்பிராணி, அகர்பத்தி, தசாங்கம், ஜவ்வாது, அந்த மாதிரி பூஜை ரிலேட்டடாக என்ன வேணாலும் ஜாப் ஒர்க் பண்ணி கொடுக்குறோண்ணே.
ஆ ஆ ஆ ம் ம்
இந்த மாதிரி பேக்கிங் கொடுக்குறோண்ணா அட்டையில்.
ஆ கலரு.
இது வந்து கலரு 4 ஃப்ளேவர் வந்து இருக்கும்.
ஆ
இது வந்து 4 கலரு.
ஆ பிளாக்கு,
அடுத்தது வந்து பிளாக்கு, அடுத்தது ஒயிட்டு.
ஒயிட்டு.
இந்த மாதிரி உங்கள் பிராண்டில் வேணாலும் உங்கள் பிராண்ட்லேயே நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ ஆ
அடுத்தது வந்து 12 பீஸ் பாக்ஸ் இருக்கு.
பாக்ஸ் ஐட்டமோ? ஆ ஆ
பாக்ஸ் ஐட்டம் இருக்கு. 12 பீஸ் பாக்ஸ் வந்து பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம்.
அதுக்கப்புறம் இல்லை இந்த மாதிரி பேக்கெட்ல வேணாலும் பேக்கெட்ல பண்றோம்.
ஓ, உங்கள் லூஸில் கேட்டாலும் சரி நம்ம பண்ணி தரோம். இதே என்ன ரேட்ல இருந்து நான் பீஸ் ஸ்டார்ட் ஆகுது?
பாக்கெட்ல பீஸ் வந்து 2 ரூபாண்ணா ஸ்டார்டிங் விலை 2 ரூபா.
2 ரூபாயிலேருந்து. ஆ ஆ
நம்ம குவான்டிட்டி அவங்க எப்படி கொடுக்குறாங்க, குவாலிட்டி எப்படி, அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து வேரி ஆகும்.
ஆ ப்ரைஸ் ஏறி.
நம்ம வந்து ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து 2 ரூபான்னு கொடுக்குறோம்.
ஆ
இப்போ அவங்க என்கிட்ட 1 லட்சம் பீஸு 2 லட்சம் பீஸுன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து நெகோஷியேட் பண்ணிப்போம்.
ஆ
இது வந்து ஜம்போ கப் சாம்பிராணிண்ணே.
ஆ
இதில் வந்து ஒரு ஜாருக்கு வந்து 30 பீஸ் போட்டு கொடுக்குறோம்.
30 பீஸு. ஆ
இந்த மாதிரி கப்பை வந்து அடிச்சு கொடுக்குறோம். லூஸாக வேணாலும் லூஸாக கொடுத்துடலாம். ஒரு பீஸ் வந்து எவ்வளோன்னு சொல்லி கொடுத்துருவோம்.
ஆ ஆ
இதே இதில் வந்து சின்ன cup sambrani 100 பீஸ் பிடிக்கும்.
100 பீஸ் பிடிக்கும்.
100 பீஸ் பிடிக்கும்.
ஆ ஆ
ஜார்லேயும் கொடுக்குறோம். அவங்களுக்கு எப்படி பேக்கிங் வேணுமோ அந்த மாதிரி பேக்கிங் வந்து நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ
கப் சாம்பிராணியும் சரி, அகர்பத்தியும் சரி, அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுக்க முடியும். இது இல்லாமல் தசாங்கம் இருக்கு.
ஆ
நீங்க வேணா cup sambrani வந்து பாருங்க, எப்படி ஒரு ஒரு குவாலிட்டியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து லாவெண்டர், இதெல்லாம் வந்து ஆர்டினரி குவாலிட்டியில கொடுக்குறோம். இது பட்ஜெட் செக்மெண்ட்ல.
ம் ம் ஆ
இதே வந்து ப்ரீமியம் கப் காட்டுறேன். அதை நான் ஒரு கப்பு கொளுத்தி காட்டுறேன், எப்படி ஃப்ராக்ரன்ஸ் இருக்குன்னு நீங்களே பார்த்துட்டு.
ம்
சுவிட்சில் வந்து நம்ம கப்பை வந்து பத்திக்கணும்.
ஒரே குச்சியில் பற்றிக்கும்.
ஒரே குச்சி.
ஆ
ஃப்ராக்ரன்ஸ் பாருங்க, புகை எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் ஸ்மெல்லு நல்லா இருக்குங்களா?
நீங்களே பார்த்து சொல்லுங்க. நான் சொல்றதோட மக்களுக்கு நீங்க சொன்னா நல்லா இருக்கும் இன்னும்.
நல்லா தான் இருக்கு பர்ஃப்யூம். இது வந்து ஒரு ப்ரீமியமான கப்புங்களா?
இது வந்து கொஞ்சம் ப்ரீமியமானது. இது தானே பேக்கிங் வந்து பண்ணி அனுப்புவோம்
ஓ, இதுதான் பாக்ஸ் பேக்கிங் பார்சலுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்குங்களா?
பார்சலுக்கு. இதெல்லாம் லோக்கல்ல போறதுன்னா இந்த மாதிரி வெறும் ஸ்டிக்கர் ஒட்டி அனுப்பிச்சிடுவோம்.
ஆ
கொஞ்சம் எக்ஸ்போர்ட்லாம் போறதுன்னா இந்த மாதிரி டபுள் டேப் அடிச்சு
ஆ டபுள் டேப் அடிச்சு ஆ எக்ஸ்போர்ட்லாம் எது வரைக்கும் நான் நம்மளுது போயிட்டு இருக்கு?
அனுப்பிச்சுடுவோம்னா. பாக்ஸும் வந்து 5 ப்ளே காட்டன் பாக்ஸ் தான் போடுவோம். நம்மளுக்கு ஒரு 7 கண்ட்ரி பண்றோம் நான் டைரக்டா. அது இல்லாம நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் கூட நிறைய பேர் எக்ஸ்போர்ட் பண்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஜாப் ஒர்க் மாதிரி வாங்கி கொண்டு போய் கூட எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஜாப் ஒர்க் மாதிரி பண்ணிக்கிறாங்க. அவங்க எக்ஸ்போர்ட்டுக்கும் அவங்கவுங்க பிராண்ட் நேம் வந்து பண்ணி கொடுத்துருவோம். இங்கே
ம் ம்
எந்த கண்ட்ரியா இருந்தாலும் சரி, நம்ம வந்து அவங்க பேர்ல வந்து நம்ம இங்க ஜாப் ஒர்க் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் இது பார்சல் வேல்யூ மினிமம் எவ்வளோண்ணா பண்ணுறீங்க?
நம்ம லோக்கல்னா 10,000 ரூபா கொடுக்குறோம்னா, அதர் கண்ட்ரினா மினிமம் 1 லட்ச ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆர்டர் வரையும்.
ஆ 1 லட்ச ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
தசாங்கம் பவுடர் பண்றோம்னு சொல்லியிருந்தோம் நான்.
ஆமாம் ஆமாம்.
இதுதான் அந்த தசாங்க பவுட்ரு.
ம் ம்
இது வந்து டைரக்டா இந்த மாவு வந்து ஒரு கோன்ல வந்து ஃபில்அப் பண்ணி ஏற்றி வச்சுட்டா போதும், நல்லா வீட்லயே நல்லா ஃப்ராக்ரன்ஸ் வரும்.
ம்
இந்த தசாங்கத்துக்குன்னு ஒரு தன்மை இருக்கு.
ம்
இதுல வந்து நம்ம பச்சை கற்பூரம் அந்த மாதிரிலாம் ஆட் பண்றோம்.
ம் ம் ம்
அதனால வந்து அந்த பண வரவு இதுக்கெல்லாம் வந்து இந்த தசாங்கம் வந்து பெஸ்ட்டு.
ம் இது மாதிரி ரா மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும் நம்ம தனித்தனியாக தரங்களா?
ரா மெட்டீரியல்ஸும் கொடுக்குறோம்.
ஆ
தசாங்கம் இப்போ வந்து அவங்க வாங்கி அவங்க பேக் பண்ணிக்கிறாங்களும் நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். ஆனால் மினிமம் ஒரு 10 கிலோ எடுக்கணும் தசாங்கம் எடுக்கிறப்ப.
ஆ ஓகே ஓகே.
அதே மாதிரி ரா மெட்டீரியலும் மினிமம் எல்லாம் ஒரு மூட்டைனா நாங்கள் கொடுப்போம்.
ஆ ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருக்கு இல்லைங்களா? Box, label.
Box, அட்டை ஐட்டம் இருக்கு, லேபிள்ல இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆ ஆ ஆ
கரித்தூள், மரத்தூள், ஜிகெட்டு, அரபிக்கம்மு, வெனிலின் பவுட்ரு, எரா பர்ஃப்யூம்ஸு, டிஇபி ஆயிலு எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.
ஆ ம் ஆ சரி சரி.
என்னதுங்கண்ணா அது?
இதுதானே டிஇபி ஆயில்.
ஆ
இதுதான் வந்து அகர்பத்தி பர்ஃப்யூமுக்கு இந்த மாதிரி நம்ம கிட்ட எல்லாமே கிடைக்கும்.
ஆ எல்லாமே அகர்பத்திக்கு உண்டான ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம்.
அகர்பத்தி, கப் சாம்பிராணி ரெண்டுத்துக்கும் ரா மெட்டீரியல் கிடைக்கும்.
ஆ Okay okay. Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமா போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல நிறைய பேர் வந்து வந்து வீட்டில் இருந்த லேடிஸ் ஆகட்டும், அதே மாதிரி சம்பாதிக்கூடியங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஈஸியான முதலீடுன்னா சொல்லலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணே.
நம்ம கம்பெனி நேம் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிடுங்க.
கம்பெனி வந்து மிஷி சாம்பிராணி இண்டஸ்ட்ரின்னு செம்பரம்பாக்கம்ல இருக்கு.
ஆ ஆ
செம்பரம்பாக்கம்னா பூந்தமல்லிக்கு பக்கத்துல இருக்குண்ணே,
ஆ சென்னையில தான் இருக்குங்க இவங்களோட மேனுஃபேக்சர் யூனிட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இவங்ககிட்ட என்னென்ன இருக்குன்னு மெயினாக நம்ம பார்க்க போகிறோம்.
சென்னையில தான் இருக்கு.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்கலாமாண்ணா என்னென்ன இருக்குன்னு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எப்படிங்கண்ணா பேக்கிங்லேருந்து எல்லாமே இங்கேயே நடக்குதுங்களா?
வாங்கண்ணே. எல்லாமேண்ணா. இது வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்ண்ணே.
ஆ ஆ ஆ
ஆஃபீஸ் வந்து வேற இடத்துல இருக்கு. இது வந்து இங்க வந்து ஃபுல்லா கப் சாம்பிராணி அதெல்லாம் இங்க மேனுஃபேக்சரிங் பண்றோம்.
ஆ
கப் சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி அதெல்லாம் மெயினா இங்க பண்ணி கொடுக்குறோண்ணே.
ஆ ஆ என்ன ரேட்லேருந்து நான் ஸ்டார்ட் ஆகுது?
cup sambrani நம்ம ஸ்டார்டிங்கே 2 ரூபாண்ணா.
2 ரூபா.
2 ரூபா.
இப்போ மார்க்கெட்டில் அது ரீட்டைலில் கொண்டு போய் கொடுத்தா எவ்வளோக்கு நான் கொடுக்கலாம்? இப்போ இது 2 ரூபாய்க்கு கொடுக்குறேங்கிறீங்க, ரீட்டைலில் கொண்டு போனால் எவ்வளோக்கு நம்ம கொடுக்கலாம்?
ஆ இப்போ நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போறவங்களாம் யாரா இருப்பாங்க? ஒன்று டிஸ்ட்ரிபியூட்டரா இருப்பாங்க, இன்னொருத்தர் வந்து யார் இருப்பாங்க, லைன் சேல்ஸ்மேனா இருப்பாங்க.
ஆ ஆ
நம்ம இங்க 2 ரூபா கொடுக்குறோம்னா அவங்க கடைக்கு போய் 3 ரூபான்னு போடுவாங்க.
ஆ ம் ஆ ஆ இப்போ வந்து நம்ம ஒரு டீலராக இது மாதிரி எடுத்தோம்னா கூட ஒரு சாம்பிராணிக்கு 1 ரூபா லாபம் பார்க்கலாம்.
கடைக்காரங்க 2 ரூபான்னு வச்சு 5 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. 1 ரூபா லாபம் பார்க்கலாம்.
ஒரு நாளைக்கு 500 விற்றோம்னாலும் 500 ரூபா நமக்கு கிடைக்கும்.
500 ரூபா
அசால்ட்டாக இருக்கும். ஒரு 4-5 கடையில் கொடுத்து என்னன்னு கேட்டு பார்க்கலாங்களா, போகுமா என்னன்னு?
தாராளமாக கேட்டு பாருங்க. குவாலிட்டி நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு வாசனை எல்லாம் பார்த்துட்டு நீங்களே வந்து ஒரு முடிவு சொல்லுங்க மக்களுக்கு.
ஆ ஆ சரி, குவாலிட்டிங்கிறீங்க, சாம்பிள்ஸுக்கு எனக்கு 4-5 கிலோ அனுப்புவீங்களா?
இல்லைண்ணா, சாம்பிள் மட்டும் நாங்கள் கொடுக்கறது இல்லைண்ணே.
ஆ
எதனால கொடுக்கறது இல்லைன்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அதை நேராக ஃபர்ஸ்ட் நான் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் யாருன்னு நான் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்குவோம்.
ஆ ஆ ஆ
நேராக வந்தால் தான் ஃபோனில் பார்த்து பேசுறதோட ஒரு நேராக வந்து பார்த்துட்டு பொருள் பார்க்கலாம், நம்ம கம்பெனி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம்.
ம் ஆ
வந்து நேராக பார்த்துட்டு என்ன தேவையோ நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டு போங்கண்ணே.
ஃபுல்லாக வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்தா தெரியும்.
நேராக வந்து பார்த்துக்கோங்க.
ஃபுல்லாக நம்ம சொல்கிறதோட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க லைவாக வந்து மிக்சிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க அந்த ஃபில் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பேக்கிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உள்ளேயும் ஒரு செக்ஷன் போயிட்டு இருக்குது, அதையும் பார்க்கலாமாண்ணா?
உள்ள இங்கே மிஷின் ஓட்டுறதெல்லாம் அப்படியே பாருங்க.
மிஷினும் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இல்லை லைவாக நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களா தெரியும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
ஏன்னா இப்படி பார்த்தா தான் அவங்களுக்கும் ஒரு ட்ரஸ்ட் வரும், நம்ம யாருன்ட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா லைவாகவே எல்லாம் பேக்கிங் பண்ணி உங்களுக்கு அட்டையில் வேணும்னாலும் அட்டையில், அதே மாதிரி லூஸில் வேணும்னாலும் இது மாதிரி லூஸில் வேணும்னாலும் லூஸ் பீஸ் வேணும்னாலும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்சலுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
லூஸ் பீஸ் கிடைக்கும்.
பார்சல் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு லெவலில் எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃபுல்லாக. அதனால் நம்ம இப்போ நிறையா பார்க்க போகிறோம். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபுல்லாக இங்கே இருக்கிற செட்டப் மாதிரி உங்களுக்கு மிஷின் போடணுமா, எப்படி எப்படி அட்டை அடிக்கணும், எப்படி லேபிள் அடிக்கணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி பேக்கிங் அடிக்கணும், எல்லா செட்டப்பும் இவங்களே A to Z எல்லாம் சொல்லி தராங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற அட்ரஸுக்கு நீங்கள் நேராக கிளம்பி சென்னை வாங்க, லைவாக வந்து கம்பெனியை வந்து விசிட் பண்ணி பாருங்க.
நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறீங்க, அது ஓட்ட மாட்டேங்குது, இது எப்படி செய்யறது அப்படின்னு 1000 ஃபோன் பண்றதோட நீங்க ஒரு தொழில் பண்ணணும்னா நேரா கிளம்பி சென்னைக்கு வந்தீங்கன்னா இது மாதிரி எப்படி மிக்ஸ் பண்றாங்க, என்னென்ன மிஷின் யூஸ் பண்றாங்க, பேக்கிங் எப்படி பண்றாங்க என்னன்னு நீங்க லைவா பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி ட்ரைனிங்கும் இவங்களே எல்லாம் தராங்க, A to Z ஃபுல்லா. அதுக்கும் வந்து ட்ரைனிங்லாம் ஃப்ரீலாம் கிடையாதுங்க, அதுக்கு சார்ஜஸ் ஆகும். ஸ்க்ரீன்ல இருந்த நம்பருக்கு நீங்க ஜஸ்ட் ஒரு நாளைக்கு முன்னாலேயோ 2 நாளைக்கு முன்னாலேயோ கால் பண்ணிட்டு மெசேஜ் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.